பா பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் ஒன் பா. ஜுவா கிடையாது, லுவா கிடையாது, பா. ஓகேங்களா? நான் முன்னாடியே ஷார்ட்ஸில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இதுவும் வந்து ஹுருஃபே முஸ்தாலியால ஒன்று. செவன் சொன்னோம் இல்லையா, செவன் லெட்டர்ஸ் ஹுருஃபே முஸ்தாலியா, இதுவும் ஒன்று. ஷார்ட்ஸ் செக் பண்ணுங்கள், அப்போ வந்து நீங்கள் நிறைய டீட்டெயில்ஸ் மிஸ் பண்ண மாட்டீங்க. பா பா தப பா பா தே தி பா பேஷ் து பா தி பு. ஹுர்ஃபே முஸ்தாலியானா நம்ம என்ன சொன்னோம்? அதில் வந்து என்ன சிம்பிள் வந்தாலும் சரி, ஜபரோ ஜேரோ பேஷோ இல்லை சுக்குன் சிம்பிளே வந்தாலும் கூட சரி, நாம் வந்து அது எல்லா நிலைகளிலுமே தடிமனாக தான் ஓதுறோம். அதுதான் வந்து ஹுருஃபே முஸ்தாலியா. நம்ம ஷார்ட்ஸில் சொன்னோம் இல்லையா, அதில் ஒரு செவன் லெட்டர் சொன்னோம். மிஸ் பண்ணக்கூடாத சபக் அப்படின்னு சொல்லி நான் டைட்டில் வச்சுருப்பேன், போய் பாருங்கள், இன்ஷால்லா உங்களுக்கு புரியும். பா தி பு பா தி பு. ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க இன்ஷால்லா. இன்னும் ஷார்ட்ஸும் வருது, வீடியோஸும் அப்லோட் ஆகிட்டுருக்கு.